தாவாணி அணிந்த முதல் நாள். இது ஒரு காதல் கதை. சில விஷயங்கள் நிகழும் போது புரியாது, அவை நம் மனதில் எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது. பயத்தில் தவிர்த்து விடுவோம். வாழ்வில் நாம் எதிர்பார்த்த எதுவுமே நடப்பதில்லை. வாழ்க்கையின் போக்கோடு நாம் போனாலும் வாழ்க்கை முடிவில் நாம் திரும்பி பார்த்தால் பயத்தில் நாம் நழுவ விட்ட தருணங்கள் அளப்பரியா சந்தோஷம் தந்திருக்குமோ என்ற எண்ணம் எழுவதை தவிர்க்க முடியவில்லை. இளமையின் வாயிலை எட்டி பார்க்காத தருணம். ஆனாலும் பாதுகாப்பு காரணமாக பாவாடை சட்டை அணிந்தது மாறி பாவாடை தாவணியானது. பருவம் பூக்கும் முன்பே பருவத்தை ஞாபகப்படுத்திய தாவாணியை உடுத்த வைத்து விட்டார்கள் அந்த சின்ன பெண்ணை. வெட்கம் ததும்பி வழிந்தது. ஓட்டம் ஆட்டம் பாட்டம் என்று சென்ற பெண்ணை தாவாணி போட்டவுடன் எங்கிருந்துதான் அந்த வெட்கம் வந்ததோ தெரியவில்லை. விகற்பம் இல்லாமல் எல்லோரையும் அண்ணா என்று கூப்பிட்டு திரிந்தவள் இன்று மிரண்டு மிரண்டு விழிக்கிறாள் தாவாணியின் உபயத்தால். யார் சற்று உற்று பார்த்தாலும் பழகியவர்களே பார்த்தாலும் பதட்டமானது. முகம் சிவந்து போனது. சொல்ல இயலாத உணர்வுகளும் தவிப்பும் வந்து போனது அந்த சின்ன பெண்ணுக்கு. ஏதோ தாவாணி அணிந்த முதல் நாள் ஒரு வழியாக குனிந்த தலையுடனே பள்ளிக்கு சென்றாள். ஏண்டி அதுக்குள்ளே தாவாணி போட்டுட்ட, நல்லா தான் இருக்கு என்று விமர்சனங்கள் வர வர தவிப்பும் வெட்கமும் கூடியது. வீட்டுக்கு திரும்பி வரும் வழியில் ஆரம்பித்தது அந்த பிரச்சனை. யாரோ ஒருவன் சுத்தி சுத்தி சைக்கிளில் இவனை வட்டமடித்தான். திரும்பி பார்க்கவில்லை. வேர்த்து விறுவிறுத்து வீட்டுக்கு சென்றாள். வீட்டில் சொல்ல முடியாது, பள்ளிக்கு அனுப்ப மாட்டார்கள். தாவாணி அணிந்த முதல் அனுபவமும் அவனின் சுற்றி வருதலும் பயங்கரமாக மிரட்டியது இவளை. பாவாடை சட்டை அணிந்தபோது இல்லாதது இப்போது தாவணி அணிந்ததும் ஏன் இப்படி நிகழ்கிறது? அவளால் உணர முடியவில்லை. யாரிடமும் பேசவும் முடியாது. மறுநாள் காலையில் பள்ளிக்கு செல்லும்போது அதே நிகழ்வு. பள்ளியில் தோழிகளிடம் கொட்டி தீர்த்து விட்டாள். எனக்கு வீட்டுக்கு போகவே பயமாக இருக்குது என்று அழுது மாய்ந்தாள். நீ பயப்படாத, உன் வீடு வர வர முடியாதுன்னாலும் கொஞ்சம் தூரம்தான், உன் துணைக்கு வரேன் என்றாள் ஒரு தோழி. பாவம் அவள் அவ்வளவு தூரம் நடப்பாள். பின்னர் ஒரு வழியாக துணிச்சல் பெற்று நான் போய் விடுகிறேன், நீ கவலைப்படாதே பயப்படாதே என்று தைரியம் சொல்லி தான் தனியாக நடந்து சென்றாள். அவன் மீண்டும் சுற்றி சுற்றி வந்து பேர் கேட்டான். என்ன படிக்கிற என்று கேட்டான். வயசு என்ன என்று கேட்டான். அவள் ஒரு பதிலும் சொல்லவில்லை. ஆனால் கொஞ்சம் தைரியம் வந்து முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். தெரிந்த முகமாகத்தான் இருக்கிறது. ஆனால் எப்படி தெரியும் என்று அவளுக்கு புரியவில்லை. ஒன்றும் பேசாமல் இவள் நடந்து தன் தெருவுக்கு வந்தாள். இனிமேலாவது வரமாட்டான் என்று நினைத்தாள். அவள் வீடு வரைக்கும் வந்து அவள் வீட்டிற்கு எதிர் வீட்டில் நுழைந்தான். அது ஒரு ஆபீஸ். 2 நாட்களுக்கு முன்புதான் அந்த ஆபீஸ் திறக்கப்பட்டது. இவன் ஏன் அங்கே நுழையிறான் என்று கவனித்தாள். அடுத்த நாள் தான் கவனித்தாள். அவன் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிவிட்டு எல்லாம் பெருக்கி சுத்தம் செய்வதை. ஆபீஸ் பாயாக வேலை செய்கிறான் போல். அவன் தன்னை யாரென்று அறிந்து தன் பள்ளிக்கு செல்லும்போது பள்ளியில் இருந்து வீட்டுக்கு வரும்போதும் பின்னால் வந்திருக்கிறான்.
தனக்குத்தான் யார் என்று தெரியாமல் அப்படி பயந்திருக்கிறோம். ஓரிரு வாரங்கள் அப்படியே சென்றது. அவன் ஏதாவது கேட்பதும் இவள் பதில் சொல்லாமல் வருவதும் இயல்பாகி போனது. ஆபீஸ் பாய் என்று கேவலமாக நினைக்காதே, அப்பா இறந்து போனார், இந்த வருடம் சம்பாதித்து அடுத்த வருடம் காலேஜ் படிக்க போயிடுவேன், நான்லாம் லா படிக்க போகிறேன் என்று இவன் காதில் விழும்படி தன்னுடன் வேலை பார்ப்பவனிடம் சொல்லுவான். இவளுக்கு பாவமாக இருக்கும். திடீரென்று ஒரு நாள் அவன் சட்டென்று சைக்கிளை இவள் எதிரில் நிறுத்தி ஒரு நான்காக மடிக்கப்பட்ட காகிதத்தை அவள் கையில் தருவது போல் நீட்டி எதிரில் போட்டுவிட்டு போய்விட்டான். அவள் பதறிப்போய் யாரும் இதை பார்க்கிறார்களா என்று சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு விறுவிறுவென்று வீட்டிற்கு வந்துவிட்டாள். இதயம் படபடவென்று துடித்தது. தொண்டையும் வாயும் உலர்ந்து போயிற்று. அன்று அவர்கள் வீட்டில் சினிமா பார்க்க தியேட்டருக்கு அழைத்துச் சென்றார்கள். அவளுக்கு படத்தில் மனம் லயிக்கவே இல்லை. அதை எடுத்து வந்திருக்கலாமோ, என்ன எழுதியிருப்பான் என்று ஓரளவு யுகிக்க முடிந்தாலும் எப்படியெல்லாம் எழுதியிருப்பான், ஏன் பயந்தோம், எடுத்துக்கொண்டு வந்திருக்கலாமோ என்றுதான் அவள் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு மனம் இவ்வாறு யோசிக்க, இன்னொரு மனம் நல்ல வேளை எடுக்காம வந்தோம், அவன் நம்மை சுற்றுவதை நிறுத்தி விடுவான், எடுத்திருந்தால் அவன் நம்மை விட்டு இருக்க மாட்டான், படிப்பு போயிருக்கும், வீட்டில் ஏக கலோபரம் ஆகியிருக்கும், தப்பிச்சிட்டோம்ப்பா என்ற நிம்மதியும் வந்தது. இப்படி ஒரு விதமான எண்ணங்கள் தான் ஓடிக்கொண்டிருந்தது. அவள் படமே பார்க்கவில்லை. அவள் நினைத்தது போலவே தான் ஆயிற்று. அவன் இவளை சுற்றுவதை விட்டு வேறொரு பெண்ணை சுற்ற ஆரம்பித்தான். இவள் தான் மசியவில்லையே. அவளும் இவன் பள்ளியில் படித்தவள்தான். அது கண்டு அவள் தெளிந்து கொண்டாள். ஆனால் காலங்கள் உருண்டு ஓடியது. காலேஜ் படிப்பு, திருமணம், குழந்தைகள் என்று. ஆனாலும் தன்னை பற்றி பெருமையோ அருமதிப்போ தன் கணவனிடம் இல்லை என்ற வருத்தங்கள் வரும்போதெல்லாம் அந்த கடிதம் ஏனோ அவள் மனதில் வந்து போகும். அதை எடுத்து படிச்சிருக்கலாம். அவனுக்கு எவ்வளோ அருமையாக நான் இருந்திருப்பேன், அவன் என்னை பற்றி என்ன விதமான எண்ணங்கள் இருந்திருக்கும் என்று தெரிஞ்சாவது வச்சிருக்கலாம். தன் மீதான முதலும் இறுதியுமான காதல் கடிதத்தை வாசிச்சாவது பார்த்திருக்கலாம் என்ற ஆதங்கம் அவள் மனதின் அடிய ஆழத்தில் புதைந்துதான் இருக்கும். கடிதம் கொடுத்தவனையே மறந்து போயிருப்பான். ஆனால் இவள் வருத்தங்கள் கால கொடுமைதானே.